அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு அற்புதமான பதிவு. இந்த அற்புதமான பதிவை வந்து கேட்குறவங்க யோகசாலி. கண்டிப்பாக வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, சந்தோஷம். நிறைய பேர் பார்க்கறது வந்து எனக்கு சந்தோஷம். ஆனால் உங்களுக்கு சந்தோஷம் வரணும்னா உங்கள் ஜாதகம் எங்கள் கைக்கு வரணும். கைக்கு வந்து என்ன கர்மா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். உங்களுக்கு நிறையா ஜோதிடங்கள் படித்தவர்களாக இருக்கலாம், ஐம்பது வருஷம் எந்த விதம் உங்களுடைய உண்மையான உங்களுடைய ஜாதகம் கரெக்டாக கிரக நிலைகள் வந்து கரெக்டாக உட்கார்ந்துருக்குதா என்பது இன்றைக்கு வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் திருக்கணிதத்தை போட்டு குழப்பிகிட்டு இருக்கீங்க. திருக்கணிதத்தை வச்சு சில விஷயங்கள் கண்டுபிடிக்க முடியாது. எத்தனையோ பேர் ஏமாந்துருக்காங்க. ஒருத்தருக்கு நட்சத்திரமே மாறி போச்சு. அதை அது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நான் அரை மணி நேரத்தில் அந்த இதுதான் இன்ன அமைப்பில் இருந்தால் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தீர்த்து வச்சு. அப்போ நம்ம வந்து என்ன சார் தப்பு தப்பாக வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து போய்கிட்டு இருக்கோம். அதனால் ஜாதகத்தை வந்து கன்ஃபார்ம்டாக லக்கண புள்ளியிலிருந்து நட்சத்திரம் சரியாக கிரக நிலைகள் வந்து கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் எல்லோரும் செக் பண்ணி ஒரு ஜாதகத்தோடைய பிடிஎஃப் வந்து என்ன சொல்கிறோம் நீங்கள் வாங்கி வச்சு அதுபடி போங்க. நீங்கள் மாற்றி போக போக நீங்கள் தோற்று போக போகிறீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டியது கடமை. சொல்லலாம்ல சார் அப்படின்னு சொல்லலாம். சொன்னால் வந்து யாரும் கேட்கறதுக்கு உண்டான மனநிலைகள் இல்லை. காரணம் வந்து என்ன சொன்னான்னா வந்து வானத்திலிருந்து ஈஸியாக எதுவுமே குதிக்காது, சரியா? அதனால் உங்கள் ஜாதகத்தை கரெக்ஷன் பண்ணிக்கிடுங்க. கரெக்ஷன் பண்ணி வாக்கியத்தில் போட்டு வச்சுக்கிடுங்க. நீங்கள் திருக்கணிதத்தில் போட்டு வச்சுக்கிடுங்க. அதுபடி சரியாக நடக்குதா இதுபடி சரியாக நடக்குதா செக் பண்ணி பாருங்கள். வாக்கியம் ஜெயிச்சிரும். ஓகேவா? அதனால் இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு மரம் நட்டி வளர்க்கணும். அது வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ளது. அந்த மரம் எது? ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய பிறப்புக்கும் பிறப்பு அமைப்புக்கும் நீங்கள் எந்த மரத்தை வந்து நட்டு வந்து வளர்க்கணும், வளர்த்தால் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இனி இருக்கின்ற காலங்கள் சிரமம் இல்லாமலும் சங்கடம் இல்லாமலும் கண்டிப்பாக போகும். நீங்கள் எல்லாம் நினைக்கிங்க மரம் நட்டுவதற்கு எனக்கு இடம் இல்லைன்னா அந்த இந்த வீடியோவில் உங்களுக்கு இது தேவைப்படாது, நட்ட முடியாது, எனக்கு அது இல்லை இது இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து இங்கே வாய்ப்பே இல்லை. இது ஜாதக ரீதியாக நடப்பட வேண்டிய மரம். இதற்கு ஒரு கண்டுபிடிக்கிற ஒரு அற்புதமான சூத்திரம் இருக்கிறது. அந்த சூத்திரத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். தெரிஞ்சு வச்சுட்டு கால்குலேஷன் போடுங்க. கால்குலேஷன் போட்டு நமக்கு எத்தனை என்ன வருது அப்படிங்கிறத பார்த்து நீட் பண்ணி அந்த மரத்தை நீங்கள் அந்த நட்சத்திரம் வருகின்ற நாளில் நீங்கள் நட்டு பராமரித்து வந்தீர்கள் என்று சொன்னால் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து நீங்களும் உங்களுடைய சந்ததியும் சீரும் சிறப்புமாக வாழ்வீர்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த மரத்திற்கு பேர் வந்து அதிர்ஷ்ட மரம். அதிர்ஷ்ட மரம் இது நம்ம ஜாதகத்துக்குள்ளே வந்து இதை கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா, அதாவது வந்து லக்கணம். இந்த உலகத்தில் வந்து ஆன்மா என்று சொல்லக்கூடிய இந்த லக்கணம், ஆன்மா என்று சொல்லக்கூடிய இந்த ஆன்மா உள்ள உடலுக்குள்ளே இருக்கிற உயிர் இருக்குது பார்த்தீங்களா, இது எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்காது. இது எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்காது. ஆனால் உடல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த உடல் தான் எல்லா கஷ்டத்தையும் அனுபவிக்கும். சந்தோஷத்தை, ஹாப்பினஸ், நல்லா சாப்பிட்றது, அதுக்கடுத்து நல்லா என்ஜாய் பண்ணுறது, ஒரு டூர் போகிறது, அபிலாசைகளை அனைத்தையும் வந்து அனுபவிக்கக்கூடியது இந்த உடம்பு தான். ஆன்மா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இயக்கு சக்தி தான். அப்போ நீங்கள் ஒரு சூத்திரம் சொல்கிறேன், இந்த அதிர்ஷ்ட மரத்தை வந்து கண்டுபிடிச்சு நாம் அதிர்ஷ்டமான நபராக ஆவதற்கு நாம் வந்து என்ன மாதிரி வந்து ஒரு நடைமுறை இதில் கடைப்பிடிக்கணும் அப்படின்னா, உங்களுடைய சந்திரன் நின்ற பாதம், உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன், ஏன்னா அந்த உடலுக்கு தான். இப்போ இந்த இந்த உடல் சார்ந்த விஷயத்தில் இந்த பூமியில் இருக்கின்றவரை ஒரு வெற்றியாளராகவும் ஒரு தரத்திரமில்லாத நபராகவும், அது எது, அந்த நட்சத்திர பாதம் எது என்று நாம் கண்டுபிடிப்பதற்குண்டான ஒரு சூத்திரத்தை சொல்கிறேன். சந்திரன் நின்ற பாதம், அதுக்கடுத்து ஐந்து குடையவர் நின்ற நட்சத்திரம். சந்திரன் எந்த பாதத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த பாதத்தை குறித்து வச்சுக்கிடுங்க. அதாவது மேசத்திலிருந்து அசுபதியிலிருந்து பாதத்தை எண்ணணும். அசுபதியிலிருந்து அசுபதி ஒன்றுலேருந்து நம்ம நமக்கு சந்திரன் நின்ற பாதம் எத்தனாவது பாதம்னு குறித்து வச்சுக்கிடணும். அதுக்கடுத்து நம்மளுடைய லக்கணத்திற்கு ஐந்து குடையவர் நின்ற பாதம், நம்முடைய லக்கணத்திற்கு ஐந்து குடையவர் நின்ற, அதை இதிலிருந்து எடுக்கணும், லக்கணத்திலிருந்து எடுக்கக்கூடாது. லக்கணம் அசுபதியிலிருந்து அது எத்தனாவது பாதத்தில் நிற்கிறார், எல்லாமே அசுபதியிலிருந்து எத்தனாவது பாதத்தில் இந்த அஞ்சு குடையவர் நிற்கிறார். அதுக்கடுத்து ஒம்பது குடையவர் நின்ற பாதம், ஒம்பது குடையவர் நின்ற பாதம், இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிடணும். நான் இப்போ ஒரு உதாரண ஜாதகம் சொல்கிறேன். இந்த உதாரண ஜாதகத்தில் வந்து சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் நிற்கிறது. அப்போ சந்திரன் அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் நின்றால் அது மேசத்திலிருந்து தொண்ணூற்றி ரெண்டாவது பாதத்தில் நிற்கிறது. அவிட்ட நாலாம் பாதம் அப்படின்னா கும்பராசியில் வந்து அதில் ரெண்டாவது பாதம் அது. அப்போ மொத்தம் மகரம் வரைக்கும் பத்து பாதம், பத்தொம்பது தொண்ணூறு. அப்போ அவிட்டம் மூணு, அவிட்டம் நாலு, அப்போ தொண்ணூற்றி ரெண்டாவது பாதம். இதே மாதிரி கணக்கெடுத்துக்கிடுங்க. லக்கணத்திற்கு ஐந்து கூடையவர் துலா லக்கணம், துலா லக்கணத்திற்கு ஐந்து கூடையவர் சனி. அந்த சனி நின்ற பாதம் அசுபதியிலிருந்து என்ன சொன்னா சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் உட்கார்ந்துருக்கிறது. அப்போ தொண்ணூற்றி மூணாவது பாதம். ஓகேவா? அதற்கடுத்து ஒம்பது குடையவன் துலா லக்கணத்திற்கு ஒம்பது குடையவன் யார்? புதன். அந்த புதன் நின்ற பாதம், அந்த புதன் நின்ற பாதம் வந்து அனுசம் ரெண்டு. அனுசம் ரெண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏழு கட்டம் முடிஞ்சிருச்சு. அதான் விருத்தம். மேசத்திலிருந்து துலாம் வரைக்கும் ஏழு கட்டம் முடிஞ்சு போச்சு. அப்போ ஏழு கட்டம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும்னா ஒவ்வொரு கட்டத்திற்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒம்பது பாதம். அப்போ ஒம்பத்தேழா ஒம்பத்தே ஒம்பத்தேழா அறுபத்தி மூணு, ஒம்பத்தேழா வந்து என்ன சொன்னால் அறுபத்தி மூணு. அதுக்கடுத்து விருச்சிகத்தில் விசாகம் நாலாம் பாதம், அனுசம் ரெண்டாம் பாதம், அது மூணு கூட்டிக்கிடணும். அப்போ அறுபத்தி மூணு, ஒம்பத்தேழா அறுபத்தி மூணு, ஒம்பத்தேழா அறுபத்தி மூணு, ஏழு ஏழு கட்டம் ஒம்பது பாதம். அப்போ ஒம்பத்தேழு அறுபத்தி மூணு, ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணு ப்ளஸ் அனுசம் ரெண்டு அப்படிங்கும்போது அதில் மூணு பாதம். அப்போ அறுபத்தி மூணு ப்ளஸ் மூணு அறுபத்தாறு. அப்போ நம்மளுடைய நட்சத்திரம் உதாரண ஜாதகத்தில் எடுக்கப்பட்டுள்ள சந்திரன் நின்ற பாதம் அவிட்டம் நாலாம் பாதம், அது தொண்ணூற்றி ரெண்டாவது பாதம். லக்கணத்திற்கு ஐந்து குடையவர் என்று சொல்லக்கூடிய சனி நின்ற பாதம் தொண்ணூற்றி மூணாவது பாதம், சதயத்தில் வந்து ஒன்றாம் பாதம், அது தொண்ணூற்றி மூணு. அதற்கடுத்து ஒம்பது கூடிய புதன் நின்ற பாதம் அனுசம் ரெண்டு, அது அறுபத்தாறு. இதை மொத்தையும் மொத்தமும் கூட்டணும்னா சந்திரன் நின்ற பாதம் தொண்ணூற்றி ரெண்டு, ஐந்து கூடிய சனி நின்ற பாதம் வந்து என்ன சொன்னான்னா வந்து தொண்ணூற்றி மூணு, ஒம்பது கூடிய புதன் நின்ற பாதம் அறுபத்தி ஆறு. மொத்தம் வந்து என்ன சொன்னோன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. டோட்டல் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றில் வந்து நூற்றி எட்டால் வகுக்கணும். அப்போ இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றில் எத்தனை நூற்றி எட்டு இருக்குது? ரெண்டு நூற்றி எட்டு. அப்போ ரெண்டு நூற்றி எட்டு என்பது இரநூத்தி பதினாறு. அப்போ இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றில் இரநூத்தி பதினாறு கழித்தால் எவ்வளோ இருக்குது அப்படின்னா முப்பத்தி அஞ்சு, முப்பத்தஞ்சு தான். இவருக்கு இந்த ஜாதகருக்கு இந்த இந்த ஜாதகர் இது உதாரண ஜாதகருக்கு மேசத்திலிருந்து முப்பத்தஞ்சாவது பாதத்தில் வந்து இவருடைய அதிர்ஷ்ட மரம் இருக்கிறது. இவருடைய அதிர்ஷ்ட மரம் இருக்கிறது. அப்போ முப்பத்தைந்தாவது பாதம் என்பது ஒரு பாதத்திற்கு வந்து என்ன சொன்னோன்னா ஒரு கட்டத்துக்கு ஒம்பது பாதம். அப்போ மிதுனம் வரைக்கும் மூவொம்போதா இருபத்தி ஏழு. அப்போ முப்பத்தைந்து அப்படின்னு சொல்லி வரும்போது ஆயில்ய நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் தான் இவருடைய அதிர்ஷ்ட மரம். அப்போ இவர் என்ன செய்யணும்னா ஆயில்ய நட்சத்திரத்திற்குண்டான புன்னை மரம், புன்னை மரத்தை ஒரு கோவிலில் நட்டு வச்சாலும் சரிதான், அல்ல இவர் வந்து என்ன சொன்னார்னா வந்து எங்காவது ஒரு இடத்தில் வந்து இவர் வாழ்நாளில் இவர் இதை நட்டு பராமரிக்கும். அப்போ நட்டு பராமரித்து வர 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 என்ன சொல்கிறாருன்னா இவருடைய வாழ்க்கையில் அடையக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இவர் அடைஞ்சிருவார். அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றணும். அப்போ அந்த ஆயிலி நட்சத்திரத்திற்குண்டான புதன் வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையாமல் இருக்கணும். இப்போ புதன் வந்து அதிர்ஷ்ட மரமாக, புதனுக்குண்டான அந்த ஆயிலிய நட்சத்திரம் அதிர்ஷ்ட மரமாக வந்துவிட்டது, சந்தோஷம். அது அதிர்ஷ்டத்தை செய்யும், அதை மாற்றலாம் முடியாது. அப்போ அந்த ஆயிலிய நட்சத்திரத்திற்குண்டான புதன் லக்கணத்துக்கு ஆறு பட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையாமல் இருப்பது இவருக்கு யோகம். மறைந்தாலும் என்ன சொல்கிறான்னா மறைமுகமான ஒரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். ஆனால் இவர் நட்ட வேண்டியது கண்டிப்பாக நட்டுத்தான் ஆகணும். நட்டுட்டு இவர் எப்பயுமே என்ன சொன்னான்னா பெருமாள் வழிபாடு, பெருமாள் வழிபாடு பண்ணணும், பெருமாள் வழிபாடு பண்ணணும். எங்கேயே வந்து பெரிய கோவில்களில் பெருமாள் கோயில், பெரிய கோயில்களில் பின்னாடி வந்து கோயிலுக்கு பின்னாடி இடம் இருந்தால் அந்த ஆயிலிய நட்சத்திரத்திற்கு உண்டான புன்னை மரத்தை நீங்கள் நட்டு பராமரித்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா இதை தெரிந்து வைத்து கொள்ளணும். அப்போ இது இது அப்போ இவருடைய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் இவருக்கு உண்டான இந்த அதிர்ஷ்டத்திற்குண்டான நட்சத்திரத்திற்குண்டான மரமும் இந்த யோகம் யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்துக்குண்டான புதனை இவர் அடிக்கடி விஷ்ணு, பெருமாள் இந்த மாதிரி நாமம் போட்ட தெய்வங்களை இவர் புதன்கிழமை புதன்கிழமை வழிபாடு பண்ணுவதும், ஆயிலியம் நட்சத்திரம் வருகின்ற அன்று புன்னை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதும் கண்டிப்பாக இவருடைய வாழ்க்கையில் வந்து பெரிய யோகத்தையும் பெரிய அமைப்பை கொடுக்கும். இது உண்மையான நூறு பெர்சன்ட் உண்மை. இந்த நூறு பெர்சன்ட் உண்மை என்பதை நீங்கள் இன்று தெரிந்து கொண்டீர்கள். ஒரு ந எப்படி கண்டுபிடிக்கணும்? லக்கணத்திற்கு சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம், ஐந்து குடையவர் நின்ற நட்சத்திர பாதம், ஒம்பது குடையவர் நின்ற நட்சத்திர பாதம், இது எல்லாமே மேசத்திலிருந்து தான் எடுக்கணும். ஏன்னா காலபுருஷனுடைய லக்கணத்திலிருந்து தான் எடுக்கணும். எடுத்து மொத்தமாக கூட்டி நூற்றி எட்டால் வகுத்து, வகுத்தது போக மீதம் உள்ளது, வகுத்தது போக மேலும் மீதம் உள்ளது வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஈஸியாக தான் இருக்கும். அதெல்லாம் வந்து என்ன சார் ரொம்ப குழப்பமாகலாம் சொல்லலை. கரெக்டாக ஒரு பேசிஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்கிறான்னா, நாம் வந்து இப்போ வந்து கண்டுபிடிப்பதற்கு உண்டான ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன். சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம், ஓகேவா? எத்தனாவது பாதம்? மேசத்திலிருந்து. உங்களுடைய லக்கணத்திற்கு ஐந்து கூடியவர் நின்ற பாதம் மேசத்திலிருந்து எத்தாவது எத்தனாவது பாதம்? உங்களுடைய லக்கணத்திற்கு ஒம்பது கூடியவர் நின்ற பாதம் மேசத்திலிருந்து எத்தனாவது பாதம்? இது மூ மொத்த இதோடைய பாதங்களை கணக்கு பண்ணி எடுத்து கூட்டி நூற்றி எட்டால் வகுக்கணும். நூற்றி எட்டால் வகுத்தால் மீதம் எவ்வளவு அப்படிங்கிறத அசுவதியிலிருந்து எத்தனாவது பாதம் வருகிறது என்பதை நீங்கள் வந்து பார்க்கணும். சரி, நூற்றி எட்டுக்குள்ளே வந்துருச்சு, நூற்றி எட்டால் வகுக்க முடியலைங்கிற ஒரு கேள்வி வரும். அப்போ அந்த கேள்வி வரும்போது அந்த நூற்றி எட்டால் வகுக்க முடியல அப்படின்னா அந்த நூற்றி எட்டால் வகுக்க முடியும். இப்போ மூணையும் கூட்டி வந்து ஒரு எழுபத்தி ஏழு அப்படின்னு வந்துருச்சுன்னு வைங்களேன். இந்த எழுபத்தி அசுவதியிலேருந்து எழுபத்தேழாவது பாதம் ஒரு முப்பத்தஞ்சுன்னு வச்சோன்னா அசுவதியிலேருந்து முப்பத்தஞ்சாவது பாதம் தான். அப்படி மேக்சிமம் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் வந்து ரொம்ப கம்மி, இருந்தாலும் வரலாம். அதனால் இதுதான் அதிர்ஷ்ட மரத்திற்குண்டான நட்சத்திரமும் அதிர்ஷ்ட மரமும். இது எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் நீண்ட நாள் ஆயுளோடு இருக்கணும், நீண்ட நாள் நல்ல லக்ஸுரிஸ் அனுபவிக்கணும், நீண்ட நாள் நெடிய நல்ல வாழ்க்கை சந்தோஷங்களை அனுபவிக்கணும், சங்கடங்களிலிருந்து என்ன சொன்னான்னா சிரமம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அதிர்ஷ்ட மரத்தை இன்று யாரெல்லாம் பார்க்கிறீர்களோ இந்த மாதம் வந்து என்ன சொன்னால் மாசி மாதம் ஒரு ஸ்திர மாதம். ஸ்திரத்தன்மையான எந்த காரியம் செய்தாலும் மாசி வந்து என்ன சொன்னாலும் நமக்கு கை கொடுக்கும். ரெண்டாவது, இந்த மாதத்தில் ஒரு மந்திரத்தை படித்தீர்கள் என்று சொன்னால் அந்த மந்திரம் சித்தாகும். ஏன்னா மாசி மந்திர சித்துள்ள மாதம் சிறப்பாக இருக்கும். ஒரு மந்திரமெல்லாம் இதன் இந்த இந்த காலத்தில் தான் என்ன சொல்கிறான்னா மந்திர சித்துள்ள மாதத்தில் தான் குருவிடம் வந்து கையால் எழுதி வாங்கி அவர்களிடம் என்ன சொன்ன ஆசீர்வாதம் வாங்கி நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த உலகத்தில் தெய்வத்தை விட மாதா பிதாவை விட குருதான் அற்புதமான பொக்கிஷம் என்பது எனக்கு தெரிஞ்ச உண்மை. நான் மனுஷனாக இருக்கேன் அப்படிங்கிறதுனால சொல்லலை, உண்மையாக தான். ஏன்னா இதுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட்டே நடந்தது. தெய்வமே சொல்லிருச்சு, என்னை விட உனக்கு வழிகாட்டக்கூடிய குரு தான் வந்து என்ன சொல்ல உனக்கு சிறந்தவர், உன் தாய் தகப்பனை விட அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுக்கு ஒரு ஒரு கதையே இருக்கிறது. அதை நம்ம இப்போத்துக்கு நமக்கு தெரிய வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த அதிர்ஷ்ட நட்சத்திரத்திற்குண்டான மரத்தை நீங்கள் நட்டு பராமரியுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எய்ம் பண்ண அனைத்தும் அதிர்ஷ்டமாக கிடைக்கும், கண்டிப்பாக வெற்றியாக கிடைக்கும். நீங்கள் முயற்சி செய்யுங்கள், அந்த முயற்சி வந்து பலனளிக்கும். இது வந்து என்ன சொன்னான்னா நட்சத்திரத்துக்கு உண்டான மரம் தான். அப்போ நான் நட்டும்போது ஒரு கோயிலில் நட்டும்போது எத்தனையோ பேர் வந்து அந்த மரத்தை வந்து ஆயிலை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. அவங்களும் என்ன சொன்னான்னா தண்ணீர் ஊற்றுவதற்கு உண்டான ஆதிபத்தியங்கள் வந்து கிடைக்கும். நமக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம ஜாதக ரீதியாக ஜாதக ரீதியாக ஜாதக ரீதியாக தான் ஜாதக ரீதியாக உங்களுக்கு என்ன மரம் வருதுங்கிறத நீங்கள் கண்டுபிடிங்க. இப்படி தான் கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கும் போது என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஆயிலை நட்சத்திரத்துக்கு வந்து புன்னை மரம் கரெக்டாக சொன்ன பிறகு புன் நான் சொன்ன புன்னை மரம் கரெக்டாக அப்படிங்கிறத நான் செக் பண்ணிக்கிடணும் இல்லையா? அதுக்கு பிறகு என்ன சொன்னான்னா வந்து யாரும் வந்து என்ன சொல்லலான்னா குறைகள் இருந்தால் நான்லாம் கண்டிப்பாக திருத்திடுவேன், அது தப்பு கிடையாது. ஒருத்தர் வந்து அன்றைக்கி கரணம் அப்படின்னு போடுறது காரணம் அப்படின்னு போட்டோம் சொல்கிறாரு, ஓகே, அடுத்த செகண்ட் அதை வந்து எடிட் பண்ணி நீட் பண்ணுங்க, அதெல்லாம் தவறு கிடையாது. எல்லாம் யானைக்கும் அடி சறுக்கும் என்ற ஒரு கொள்கையை வந்து நான் பெரிய கெட்டிக்காரன் சொன்னோம்னா யானைக்கும் அடி சறுக்கும். அதனால் இதுதான் உங்களுடைய அதிர்ஷ்ட மரம் கண்டுபிடிக்கும் ரகசியம். கண்டுபிடித்து கொள்ளுங்கள். கணக்கை நல்லா போடுங்க, ஒன்றுக்கு ரெண்டு தடவை போடுங்க, தெளிவாக போடுங்க. ஃபோனை யாரும் பண்ண வேண்டாம், அலர்ஜியாக இருக்குது. என்ன காரணம்னா ஃபோன் பண்ணுறதுல வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு தெளிவில்லாத ஒரு கேள்விகளுக்கு பதில் பண்ண ப பண்ணுறாங்க. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அதுக்கு ஒரு ஆர்குமெண்ட்டு பண்ணுறாங்க, அதுதான் வருத்தமாக இருக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தை அனுப்பிட்டு நம்ம ஜாதகத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும். இதில் ஒரு சின்ன சந்தேகம், ஜாதகத்தை அனுப்புவதற்குண்டான காரணமே எனக்கு அதில் ஒரு சந்தேகம் இருக்குது, அதையும் எனக்கு தீர்த்து வைக்கணும், ஜாதகத்தை எனக்கு பார்த்து சொல்லுங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். டீ கடையில் போய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த ஃப்ரீயாக சட்னி தரேன்னு சொன்னாங்களே அதை மட்டும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிற மனோநிலைகளை மாற்றிருங்க, அது வந்து நல்லது. ஜோதிடம் என்பது ஃப்ரீயாக யாருமே என்ன சொல்ல, நிறையா பேர் சொல்லுவாங்க. சில நேரங்களில் ஒரு சின்ன விஷயத்துக்கு வந்திருப்பாங்க, வேணாம் காசு வேண்டாம் போங்கன்னா, நீங்கள் சொல்வது பழிக்கணும் சார், இந்தாங்க சார் காசு, எவ்வளோ சார் அப்படின்னு அவங்க கொடுத்துட்டு போவாங்க. இது நான் வேண்டான்னாலும் கொடுத்துட்டு போவாங்க. ஒரு இடத்துல இருந்து ஒரு விஷயத்தை சொன்னேன், ஒரு விஷயத்தை சொல்லி வந்து இதை கரெக்ட் பண்ணேன், கொஞ்சம் வந்து உங்களுக்கு ரெமெடி ஆயிடுச்சு. அதனால் வந்து என்ன சொன்னேன்னா வந்து நீங்கள் ஏற்கனவே பணம் கொடுத்துருக்கீங்க, அதனால் வந்து என்ன சொன்னேன், இனிமேல் பணம் வேண்டாம், நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம்னு. மறுநாள் காலையில் என்ன சொன்னாங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை சார் அவங்க நல்லா இருக்காங்க, அப்போ நீங்கள் ஏதோ வந்து என்ன சொன்னான்னா ஒரு சக்ஸஸுக்காக ஒரு விஷயம் செஞ்சுருப்பீங்க, அதனால் என்ன சொன்னாங்க ஜிபே பண்ணிட்டேன் சார் அப்படிங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, ஏன் சார் பத்தாயிரரூபா போட்டு விட்றேன் சார், எதுக்கு சார் வேண்டாம் அப்படின்னா, இல்லை சார் இருக்கட்டும் சார் அப்படின்னு. இப்படியும் மனிதர்கள் இருக்காங்க.
அதே சமயத்தில் அதற்கு எதிரான மனிதர்கள் இருக்காங்க. இறைவன் படைத்தது தான். அதனால் அதிர்ஷ்ட மரம் சொல்லியாச்சு. எல்லோரும் சந்தோஷமாக பார்த்து பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்து நாலு பேர் இருந்தீங்கன்னா நாலு மரத்தை நட்டுங்க. உலகத்தில் மரம் நட்ட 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 நாம் நன்றாக விருத்தியாவோம். மரம் என்பது விருத்தி அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள். ரெண்டாவது எல்லாம் கடைசியில் என்ன சொன்னேன்னா, நச் இந்த மோதிரங்கள் மேக்ஸிமம் அனுப்பிட்டேன். மேக்ஸிமம் குரியர் ஒன்று ரெண்டு மிச்சம் இருந்து அனுப்பிட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு இது மட்டும் அனுப்ப வேண்டியிருக்கு. இன்றைக்கி நாலு குரியர் அனுப்பிட்டேன். அதனால் ஒருத்தருக்கு அட்ரஸ் கே அட்ரஸ் கேட்டால் அவர் ஃபோனே எடுக்கலை, அவர் மோதிரம் மட்டும் இருக்குது. சரியா? அடுத்து மோதிரத்துக்கு ஆர்டர் கொடுக்குறவங்க யாராக இருந்தாலும் கொடுக்கலாம். சங்கு, அதுக்கடுத்து பிள்ளையார், ரசமணியெல்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கிக்கிடுங்க. வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.